ராஜபக்ச குடும்பத்திலே அடுத்த அரசியல்வாதி, ஜனாதிபதியாக வருகின்ற அரசியல்வாதி பசிலாக இருக்கலாம் என்று ஒரு அரசியல் பரசலான கதை. இப்பொழுது நாமல் ராஜபக்ச அவர்கள், அதாவது தேர்தலின் பிற்பாடு, இந்த தேர்தல் தோல்விகளின் பிற்பாடு நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு சற்று ஒரு ஆதரவு அலை இருக்கிறது. இளைஞர்கள் மத்தியிலே சற்று கோத்தபாய ராஜபக்ச அவர்கள், பசில் ராஜபக்ச அவர்கள் மற்றும் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அந்த குடும்பமே ஊழல் செய்ததாகவும் நாட்டை விட்டு துரத்தப்பட்டதாகவும் நாங்கள் செய்திகளை அறிந்திருக்கின்றோம். என்பிபி ஆட்சியிலே இருக்கின்றவர்களை பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கலாம் என்பது சற்று கடினமான விடயம். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். வருங்கால, அதாவது ஐந்து வருடமோ பத்து வருடமோ வருங்கால ஜனாதிபதி இவரா என்ற ஒரு கேள்வி பலருடைய மனதிலே இருக்கின்றது. பல சிங்கள, இஸ்லாமிய, தமிழ் மக்கள், இளைஞர்கள் ஒரு ஐயப்பாட்டோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று தெரியவில்லை. இருந்தாலும் கூட நாங்கள் எங்களுடைய கோணத்திலே, Lanka four ஊடகத்தினுடைய கோணத்திலே நாங்கள் அலசுவதாக இருக்கின்றோம். வருங்கால அடுத்த ஜனாதிபதி நாமலா என்ற ஒரு கேள்வி அனைவருடைய மனதிலேயும் இருக்கிறது. அதற்கான அஸ்திவாரத்தை போட்டிருக்கிறாரா, அதற்கான அருகதை அவருக்கு இருக்கிறதா, அல்லது அதற்கான வயதோ அனுபவமோ அவருக்கு இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் பலருடைய மனதிலே இருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த ஜனாதிபதி என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனைவரும் ராஜபக்ச குடும்பத்திலே அடுத்த ஒருவராக ஜனாதிபதியாக வருகின்ற அருகதை, அதாவது ஜன ராஜபக்ச குடும்பத்திலே அடுத்த அரசியல்வாதி, ஜனாதிபதியாக வருகின்ற அரசியல்வாதி பசிலாக இருக்கலாம் என்று ஒரு அரசியல் பரசலான கதை, ஒரு செய்தி வெளியே வந்தது. இருந்தாலும் பசிலை ஜனாதிபதி தேர்தலிலே பசிலை நிறுத்தினால் ராஜபக்ச குடும்பத்துக்குள் பிரச்சனை ஏற்படும். கோத்தபாய ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச குடும்பங்களுக்கிடையே பிரச்சனை ஏற்படலாம் என்ற ஒரு அச்சத்தினால் உண்மையிலேயே ராஜபக்ச அவர்கள், கோத்தபாய ராஜபக்ச அல்ல, மஹிந்த ராஜபக்ச அவர்கள்தான் அரசியலுக்குள் முதல் வந்தவர். வந்ததன் பிற்பாடுதான், அதாவது தந்தைக்கு அடுத்தாற்போல் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். அதன் பிற்பாடு நாமல் அவர்களை கொண்டு வருவதுதான் சரியான ஒரு முடிவாக இருக்கும் என்று அவர்கள் அனைவரும், சித்தப்பா மார் அனைவரும் இணைந்துதான் நாமல் ராஜபக்சவை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக்கினார்கள், அமைச்சராக்கினார்கள். அதன் பிற்பாடு மெல்ல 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 சற்று முன்னே வந்து மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு பிற்பாடாக அந்த கட்சியிலே கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் வயதில் மூத்தவராக இல்லாவிட்டாலும் அவரை ஒரு முப்படைக்கும் தளபதியாக இருந்ததன் காரணத்தினால், போர் முடிவுக்கு கொண்டு வந்ததன் காரணத்தினால், அப்பொழுது இருந்து அவர் முழுமையாக பாடுபட்டதன் காரணத்தினால் அவரை ஜனாதிபதி ஆக்கினார்கள். இப்பொழுது பசிலை விட்டுவிட்டு நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி ஆக்குவதாக, அதாவது அவர்களுடைய கட்சி, அவர்களுடைய குடும்பம், அந்த குடும்ப கட்சி நாமல் ராஜபக்ச அவர்களை ஜனாதிபதி ஆக்குவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் அதனை ஏற்பார்களா? வாக்குகள் அவருக்கு கிடைக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நாமல் ராஜபக்ச ஏன் கிடைக்காது என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதாவது நாமல் ராஜபக்ச அவர்கள் எதற்காக மக்கள் வெறுக்க வேண்டும் என்று பார்த்தால், கோத்தபாய ராஜபக்ச அவர்கள், பசில் ராஜபக்ச அவர்கள் மற்றும் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அந்த குடும்பமே ஊழல் செய்ததாகவும் நாட்டை விட்டு துரத்தப்பட்டதாகவும் நாங்கள் செய்திகளை அறிந்திருக்கின்றோம். அது நடந்து ஏறியிருக்கிறது. அந்த ஊழல் செய்ததற்காகத்தான் துரத்தப்பட்டார்கள், மக்களால் துரத்தப்பட்டார்கள் என்று கூறப்படுகிறது. அது சரி தவறு என்பதை நிரூபிக்கப்படாத உண்மை. உண்மையாகவும் இருக்கலாம், தவ பொய்யாகவும் இருக்கலாம். அது சட்டம் பார்த்து கொள்ள வேண்டிய விடயம். அந்த ஒரு குற்றச்சாட்டு அந்த குடும்பத்துக்கு இருக்கிறது, பரப்பப்பட்டிருக்கிறது. அதன் காரணத்தினால்தான், அந்த குற்றச்சாட்டை மக்கள் ஏற்றதன் காரணத்தினால்தான் என்பிபி அரசை அரியாசனத்தில் இருத்தி இருக்கிறது மக்கள். அதிலே கணிசமான அளவு ராஜபக்ச குடும்பத்துக்கு விழ வேண்டிய அந்த போடப்பட வேண்டிய வாக்குகள் கூட என்பிபி அரசுக்கு போடப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அதிருப்தியான இருக்கின்ற அந்த குடும்பத்திலே இருந்து வந்த நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு எப்படி வாக்கு விழும், வாக்கு வங்கியில் வற்றல் ஏற்படுமே, வாக்கு வங்கி எப்படி அதிகரிக்க முடியும் என்று கேள்விப்பட்டால், அன்று நாங்கள் உற்று நோக்கின்ற பொழுது, அதாவது அப்பா சித்தப்பா ஊழல் செய்தார்கள் என்பதற்காக நாமல் ராஜபக்ச அவர்கள் வருங்காலத்தில், அதாவது சென்ற காலத்தில் அப்பா சித்தப்பாமாரோடு அவர் ஊழல் செய்தாரா இல்லையா என்பது வேறு விடயம். இனிமேல் காலகட்டங்களில் செய்வாரா என்றால் அது நாங்கள் முழுமையாக ஆம் என்றும் கூற முடியாது, இல்லை என்றும் கூற முடியாது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஊழல் செய்தார்கள், லஞ்சம் வாங்கினார்கள், அப்படி பல குற்றச்சாட்டுக்கள் இருந்தும் அவர் பல தடவை முதலமைச்சராக இருக்கிறார். ஆனால் அதே வேளையிலே மகன், அந்த ஊழல் குற்றவாளியின் மகனாக இருந்த ஸ்டாலின் அவர்கள் வரவில்லையா? ஸ்டாலின் அவர்கள் அப்பாவோடு இருக்கும் பொழுது ஊழல் செய்திருக்க மாட்டாரா? அல்லது அப்பாவினுடைய ஊழல் பணத்தில் சொத்துக்களை ஸ்டாலின் வைத்துக் கொண்டிருக்கவில்லையா? இப்படி பல கேள்விகள் இருக்கின்றன. இப்படி நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இப்பொழுது நாமல் ராஜபக்ச அவர்கள், அதாவது தேர்தலின் பிற்பாடு, இந்த தேர்தல் தோல்விகளின் பிற்பாடு நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு சற்று ஒரு ஆதரவு அலை இருக்கிறது.
இளைஞர்கள் மத்தியிலே சற்று ஆதரவாளர் அலை இருப்பதாக சற்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பல வெளிநாட்டு அமைச்சர்களையும் பல வெளிநாட்டு தூதுவர்களையும் சந்தித்துக் கொள்கிறார். இளைஞர்களுடைய மற்றும் பொதுவான நிகழ்வுகளிலே அவரை அழைக்கிறார்கள். அதனை நாங்கள் புகைப்படங்களூடாக, வீடியோ ஊடாக, செய்திகளூடாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த சற்று அந்த ஜனாதிபதி தேர்தல் தோல்வியின் பிற்பாடு அவருக்கு சற்று ஆதரவு இருப்பதாக எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் அதை மாத்திரம் வைத்து அவர் அடுத்த தேர்தலிலே அவர் வெற்றி பெறுவார் என்று நாங்கள் நம்ப முடியாது. ஆனால் Lanka four ஊடகத்தினுடைய கணிப்பின்படி அவர் ஊழல் செய்யாவிட்டாலும், ஊழல் செய்யாமல் விட்டால் மாத்திரமல் மாத்திரம் அவர் ஜனாதிபதியாக வருகின்ற சாத்தியம் இருக்குமாக என்றால் நிச்சயமாக இல்லை. ஒன்று, அவருக்கு அனுபவம் தேவை என்று மக்கள் யோசிப்பார்கள். அவருடைய வயது, அவருடைய நடந்து வந்த பாதை, அவருடைய பரம்பரை, அதை விட அவருடைய அணுகுமுறைகள், அதை விட அவர் தன்னை தான் யாரென்று நிரூபித்து காட்ட வேண்டும். அப்பா சித்தப்பாவினுடைய நிழலிலே அவர்கள் செய்த சேவையிலே அவர் நல்லதையோ கெட்டதையோ, அவர்கள் கெட்டதை அவர் இவர் எடுத்துக்கொள்ளாமல் விட்டால், இவருக்கு சாராமல் விட்டால் நல்லது கூட சாராது. இவர் என்ன செய்தார், இவர் பொதுமக்களுக்கு என்ன செய்தார், இவர் பொதுமக்களுக்காக எதை பாடுபட்டார், பொதுமக்களுக்காக எதை செய்து கொண்டிருக்கிறார், என்ன திட்டம் பொதுமக்களுக்காக புதிதாக வைத்திருக்கிறார். அதாவது அப்பாவினுடைய சித்தப்பாவினுடைய திட்டத்தை தவிர தற்கால இலங்கையிலே ஆஹ் அனுரா அரசு வந்ததன் பிற்பாடு அவர்கள் பல மாற்றங்களை, பல கொள்கைகளை மாற்றி இருக்கிறார்கள். மக்களுடைய ஆட்சியை மாற்றி இருக்கிறார்கள். மாத்திரமல்ல, பல கட்டுப்பாடுகளை மாற்றி இருக்கிறார்கள். பல விடயங்களை செய்ய வேண்டும். ஒரு அரசாட்சியில இருப்பவர்கள் வென்றால் மாத்திரம் போதாது, அடிமட்டத்திலே இறங்கி வேலை செய்ய வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பணத்தை மாத்திரம் பார்க்கக்கூடாது, சொகுசு வாழ்க்கையை மாத்திரம் நினைக்கக்கூடாது என்று பல திட்டங்களை தலைகீழாக மாற்றி இருக்கிறார்கள். அதாவது பழைய அரசாட்சி சென்ற செய்த அந்த அதிகாரிகளை தாண்டி, அதாவது அதிகாரிகள் செய்த அந்த பல தவறுகளை சுட்டிக்காட்டி அவர்கள் திருத்தங்கள் செய்திருக்கிறார்கள். ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும் என்று மாற்றி இருக்கிறார்கள். அந்த மாற்றங்கள் அனைத்துக்கும் ஒத்து போகின்ற அளவிற்கு அந்த மாற்றத்தை என்பிபி அரசு அனுரா கொண்டு வந்ததை விட மக்களுக்கு இன்னும் சாதகமாக இவர் செய்து காட்டினால், அப்படியான கொள்கைகளை பரப்பினால், அப்படியான திட்டங்களை வியூகங்களை பகிர்த்தால் மாத்திரமே இவரை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதைவிட இவருடைய வயது, இவருடைய அனுபவம், இவருடைய கல்வி மற்றும் பல விடயங்களை பார்ப்பார்கள். ஒரு ஜனாதிபதியாக இருப்பதற்கு வெறும் அனுபவமும் வெறும் தகுதியும் வெறும் ஆதரவும் வெறும் வாக்கும் இருந்தால் போதாது. அதற்காக பல உழைப்புகள், பல விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது அனைத்தும் இவர்களுக்கு இவருக்கு இருந்தால் மாத்திரமே இவர் அடுத்த தேர்தலிலே ஒரு ஜனாதிபதியாக வருவதற்கு முயற்சி செய்யலாம். இருந்தாலும் அது வந்து அந்த கட்டம் அல்லது அந்த அணுகுமுறை அல்லது அந்த சாதகமான அந்த சூழ்நிலை அவருக்கு இன்னொரு அடுத்த ஐந்து வருடங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடக்குமாக இருந்தால் அதிலேயும் அவருக்கு கைகூடுவது மிக மிக குறைவாக இருக்கும். இருந்தாலும் சென்ற தேர்தல்களிலே அவர் பெற்ற வாக்கை விட அதிகமாக வாக்குகளை பெற்று காட்ட முடியுமே தவிர, அதுவும் அவருடைய அணுகுமுறைகளை பொறுத்திருக்கிறது. அதன் பிற்பாடு இன்னொரு ஐந்து வருடத்துக்கு பிற்பாடு அவர் முயற்சிக்கலாம், போட்டி போடலாம். அதற்கு இன்னும் ஒரு பெரிய காரணங்கள் இருக்கிறது. என்பிபி அரசு கூட ஒரு பத்து வருடங்களில் ஏதாவது தவறுகளை விடுகின்ற சாத்தியக்கூறுகள் ஏற்படலாம். என்பிபி அரசிலே இணைந்திருக்கின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ, என்பிபி அரசிலே இணைந்து அந்த கட்சியிலே இருக்கின்ற தொண்டர்களோ, என்பிபி அரசோ சில தவறுகளை விடுகின்ற பொழுது அந்த தவறுகளை சுட்டி காட்டி அப்பொழுது அந்த வாக்குகளை தன்வசப்படுத்தி அதற்கு பெறுவதற்கு நிச்சயமாக ஐந்து வருடம் போதாது, பத்து வருடமாவது தேவைப்படும். ஒரு பத்து வருடத்தின் பிற்பாடு நாமல் முயற்சி செய்தால், அதுவும் நாமல் என்பிபி அரசை விட மக்களுக்கு அதிகமான சலுகைகளை, மக்கள் பக்கம் சில சட்டங்களை, மக்கள் ஈர்க்கக்கூடியவாறு, மக்கள் விரும்பக்கூடியவாறு சில செயல் திட்டங்களை செய்தால் மாத்திரம் அவரால் அந்த பத்து வருடங்களின் பிற்பாடு அவர் ஜனாதிபதியாக வருகின்ற சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இருந்தாலும் அதற்குள் ரணில் இருக்கிறார், சஜித் அவர்கள் இருக்கிறார். இவர்களையும் தாண்ட வேண்டும். அதற்கு இவருடைய அணுகுமுறைகள், இவருடைய செயற்திட்டங்கள், இவர்களுடைய நடப்பு, இவர்களுடைய அந்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்றது என்பதை பார்த்துத்தான், அந்த நாடி துடிப்பை பார்த்துத்தான் மக்கள் இவரை ஒரு பத்து வருடத்தின் பிற்பாடாவது இவரை ஒரு ஜனாதிபதியாக ஏற்பார்கள். ஏற்பதாக இருந்தால் அதற்கு முன்பாக பல வேலை திட்டங்கள், முன்னின் முன்பு கூறியது போல பல அணுகுமுறைகள் பார்த்து பார்த்து அடியெடுத்து வைக்க வேண்டியவராக இருக்கிறார். அதை கருத்தில் கொண்டு செய்வாராக இருந்தால் நிச்சயமாக இந்த இளைஞன் பல இளைஞர்களை இணைத்து ஒரு வித்தியாசமான இலங்கையை அனுரா அரசை தாண்டி கொண்டு வருவதற்கு திட்டங்களை தீட்டினால் நிச்சயமாக வெல்வதற்கு பத்து வருடத்துக்கு பிற்பாடு சாத்தியம் இருக்கிறது. ஆனால் அடுத்த தேர்தலில் நாமல் அவர்கள் தலையை குத்தி நின்றாலும் கூட, என்ன பணத்தை அள்ளி வீசினாலும் கூட, நிச்சயமாக என்பிபி ஆட்சியிலே இருக்கின்றவர்களை பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கலாம் என்பது சற்று கடினமான விடயம். அதாவது இஸ்லாமிய அரசியல்வாதிகளை வாங்கலாம், தமிழ் அரசியல்வாதிகளை வாங்கலாம், சந்திரிகா அரசியல்வாதிகளை வாங்கலாம், மைத்திரி அரசியல்வாதிகளை வாங்கலாம், ரணில் அரசியல்வாதிகளை வாங்கலாம். ஆனால் அனுராவின் பின்னால் நிற்கின்ற அரசியல்வாதிகளை ஒரு ஐந்து வருடங்கள் பத்து வருடங்களுக்கு பிற்பாடு வேறு விடயம், ஐந்து வருடங்களுக்கு உள் பணத்தை கொடுத்து திசை திருப்பி வாங்குவது என்பது மிக மிக கடினமான விடயம். அதனால் அந்த பணத்தால் கூட நாமல் அவர்கள் ஜனாதிபதியாகின்ற சாத்தியக்கூறு இல்லை, இல்லை, இல்லை. ஆனால் அவருடைய அணுகுமுறைகள் அடுத்த கட்ட நடவடிக்கையை வைத்து பத்து வருடத்தின் பிற்பாடு ஒரு இளைஞர்கள் கூட்டத்தை இணைத்து இவரால் ஒரு புதிய இலங்கையை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கலாம். வந்தால் Lanka four ஊடகம் அதையும் வாழ்த்தும். மக்களுக்கு எங்கே எது நடைபெறுகிறதோ, நல்லது நடக்கின்றதோ, மூவின மக்களுக்கும் மும்மொழி கல்வியையும் ஊக்குவிப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக Lanka four ஊடகம் யாருக்கும் ஆதரவு செலுத்த தயாராக இருக்கிறது. எங்கள் நோக்கம் மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும், போதை ஒழிக்கப்பட வேண்டும், லஞ்சம் ஒழிக்கப்பட வேண்டும், ஊழல்கள் ஒதுக்கப்பட வேண்டும், ஊழல் அரசியல்வாதிகள் அடியோடு ஆணிவேரோடு அக்குவேறாக பிடுங்கி எரிக்கப்பட வேண்டும். இதுதான் Lanka four ஊடகத்தின் தார்மீக கொள்கையாக இருக்கிறது. நீங்கள் ஜனாதிபதி ரணிலை கொண்டு வாருங்கள், அனுராவை கொண்டு வாருங்கள் மீண்டும், அல்லது நாமலை கொண்டு வாருங்கள், சந்திரிகாவை கொண்டு வாருங்கள், யாரை சஜித்தை கொண்டு வாருங்கள், எங்களுக்கு அதை பற்றி இல்லை. மக்களுக்கு திட்டவட்டமான கொள்கையோடு செய்து காட்டக்கூடிய செய்யக்கூடிய ஒரு அரசியல் தலைவர்தான் இலங்கைக்கு தேவை. இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.